இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற, சாதிக்க இருக்கிற சவால்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாகத்தான் உருவாக்கினார். தொண்டருடைய ஆதரவை பெற்றும் பொதுமக்களுடைய ஆதரவை பெற்றும் 3 முறை முதலமைச்சராக, யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தை நல்ல வழியில், நேரான வழியில் நடத்தி காட்டினார்கள் என்பதனை நம்மளுக்கு நல்ல வழியை ஒரு மக்களுடைய தொண்டன் மக்களுக்கு செயலாற்ற வருகின்ற பொழுது எவ்வாறு மக்கள் பணி சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக நமக்கு நல்ல பல பாதையை அமைத்து தந்தார். அதிலும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்குகின்ற பொழுது இந்த இயக்கம் பல நூற்றாண்டுகள் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற இயக்கமாக, இந்த இயக்கத்தில் உறுப்பினராக இருப்பவர்கள் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக கழகத்துடைய சட்ட விதியை வகுத்து தந்தார். கழகத்துடைய சட்ட விதி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தலைமை பொறுப்புக்கு வருகிறவர்கள், இயக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு வருகின்றவர்கள் புரட்சி தலைவர் அவருடைய காலத்திற்கு பின்னால் கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர்களாக, கழகத்துடைய அடிப்படை உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. பல்வேறு சட்ட விதிகளை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். அதில் சில பல திருத்தங்கள் செய்வதற்கு அவர்கள் அனுமதித்திருந்தார்கள், காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப. ஆனால் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் தங்களுடைய உரிமையாக வாக்குகள் மூலமாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்வு செய்கின்ற அந்த உரிமை எந்த காலத்திலும் யாராலும் மாற்ற முடியாது என்ற சட்ட விதியில் அவர்கள் சேர்த்திருந்தார்கள். அந்த அளவுக்கு உரிமையை, சாதாரண தொண்டர்களுக்கு உரிமையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தந்தார். ஆனால் இன்றைக்கு கழகத்தை நாங்கள் தான் வழிநடத்திக் கொண்டிருக்கிறோம், சரியான ஆள் என்று சொல்லிக் கொண்டு கழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்ற பணபலத்தால் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்பது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை கழகத்தை விட்டு நீக்குகின்ற பொழுது, அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் பொருளாளராக இருக்கிறார். 21 மாவட்ட கழக செயலாளர்கள், 18 மாவட்ட கழக செயலாளர் ஒன்று சேர்ந்து கையெழுத்திட்டு அவரை நீக்குகிறார்கள். அப்பொழுது அவருடைய அடிமனதில் தோன்றிய சட்ட விதிதான், லட்சம் லட்ச தொண்டர்கள் கொண்டு நிறைந்திருக்கின்ற இந்த இயக்கத்தை 18 மாவட்ட கழக செயலாளர்கள் அவர் இந்த பொதுச் செயலாளரை நீக்குகின்ற அதிகாரம் இருக்கக்கூடாது, அது இந்த இயக்கத்தை அடித்தளமாக இருக்கின்ற தொண்டர்கள் தான் அதற்கு உரிமை என்று அந்த சட்ட விதியை கொண்டு வந்தார். யாரால் பொதுச் செயலாளர் தேர்க்கின்ற உரிமையை பெற்றிருக்கின்றார்களே அந்த தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளர் மீண்டும் வாக்குகள் மூலமாகத்தான் அவர்களை நீக்க முடியும் என்ற சட்ட விதி இருக்கிறது. இதையெல்லாம் தூக்கி காற்றிலே பறக்க விட்டு கழகத்தினுடைய பொதுச் செயலராக வருகின்றவர்கள், தேர்வு செய்யப்படுகின்றவர் 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டுமா, 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டுமா, 5 தலைமை கழக நிர்வாகிகள் முன்னிலை வைக்க வேண்டுமா? என்ன ஒரு கேலி கூத்து! இவர்களெல்லாம் ஓட்டை வாங்குவதற்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை விட்டாதார் மிராசுதார் இவர்கள் தான் அந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக போட்டியிட முடியும். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்களே, தங்கமணி, வேலுமணி, இந்த மாதிரி ஆளுங்க தான் இந்த பதவிக்கு போட்டியிட முடியும். ஆக கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை சட்ட விதியை தகர்த்தெறிந்து விட்டார்கள். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி மாண்பு அம்மாவுடைய ஆவி இவர்களை மன்னிக்குமா? எந்த காலத்திலையும் மன்னிக்காது. சரி, பல்வேறு பிரச்சனைகளுக்கு பின்னால் இரண்டுபட்ட கழகத்தை மாண்புமிகு அம்மா ஒன்றாக்கினார்கள். முன்னொரு முறை மாண்புமிகு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாலே மீண்டும் கழகத்தில் கருத்து வேற்றுமை பெற்று பிரிகின்ற பொழுது ஒன்றாக இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி கருத்து வேற்றுமையின் காரணமாக பிரிகின்ற சூழல் ஏற்படுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமியுடைய அரசுக்கு மீது டிடிவி தினகரன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிறார். அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் என்னிடம் இருக்கின்ற 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் டிடிவி தினகரன் சேர்ந்திருந்தால் அன்றைக்கே ஆட்சி நம்பிக்கையை இழந்து தோல்வியடைந்து கவிழ்ந்திருக்கும்.
ஆனால் நான் கழகத்தையும் ஆட்சியும் கட்சியும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி அரசுக்கு ஆதரவு தந்தனால் 5 ஓட்டுல தப்பிச்சு 4 வருஷம் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கார். இந்த 4 வருஷம் முதலமைச்சராக இருந்த பழனிசாமி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 10 ஆண்டு கால முதலமைச்சர், மாண்புமிகு அம்மா அவர்கள் 16 ஆண்டு கால முதலமைச்சர். அதிலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் எண்ணற்ற திட்டங்கள், நாட்டு மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை, அந்த திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய திட்டங்களை, தொலைநோக்கு பார்வை என்று சொன்னால் அந்த திட்டத்தினுடைய முழு பயனும் பெறுகின்ற மக்களாக, அந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கு வாழ்கின்ற மக்களும் சுபிட்சமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். எதிர்காலத்தில் 50-100 ஆண்டுகளுக்கு பின்னாலும் அந்த திட்டம் அந்த மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்க வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையோடு பார்த்து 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 அம்மா அவர்கள் ஒவ்வொரு திட்டமாக அறிவித்தார்கள். பணக்கார நாடுகளில் கூட அந்த மாதிரி திட்டங்கள் இல்லை. திருமாங்கல்யத்திற்கு அரை கிலோ பவுனோட 25,000 ரூபாய், பட்டதாரி பெண்ணாக இருந்தால் 50,000 ரூபாய். அதில் பெண்கள் நாட்டின் கண்கள் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை அர்ப்பணித்தார்கள்.